ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரியாணி தாங்க செய்ய போகிறோம்.
நீங்கள் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம்.
அதனால வந்து ஒரு கிலோ சிக்கன் வாங்கி வந்து நல்லா நாங்கள் வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கோம்ப்பா.
காலையிலே வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்து வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு.
இப்போது
அப்புறம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்காக அதிலே கொஞ்சம் எடுத்து வச்சேன்.
அதுக்குள்ள நீ கறி ஆயிரியா, எனக்கும் ஒரு பீஸு போடா அப்படின்ட்டு ரெண்டு காக்கா வந்து நின்றுங்கிறாங்க.
அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டு காக்காவுக்கு வந்து நான் இருக்கேனே, நான் இருக்கும்போது கறி ஆயிரல, எனக்கு ஒரு பீஸ் போடுறேன்ட்டு காக்கா வந்து.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பிரியாணி செய்யறதுக்கு நம்ம டபரா வச்சாச்சு.
அதுக்கப்புறம் வந்து ஒரு ப நம்ம வந்து ப டபராவில் தான் செய்கிறோம்.
அதுக்கு தேவையானதை பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டாச்சு.
டபராவில் எண்ணெய் ஊற்றி நல்லா பட்டை லவங்கம் சோம்பு எல்லாம் போட்டாச்சு.
இப்போ வந்து நல்லா வதங்கிச்சு. இப்போ வெங்காயம் வெங்காயம் நம்ம சேர்த்துக்கணும்.
வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதக்கணும் வதக்கணும் வதக்கியாச்சு.
பச்சை மிளகாய் சேர்த்துக்கு இப்போ நல்லா இப்போ வந்து வதங்க வதங்க வதங்கட்டும்.
நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், தக்காளி சேர்த்துக்க போகிறோம். அப்போ தக்காளி சேர்த்த பிறகு என்ன போ பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வதக்கணும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே சேர்த்துட்டு நம்ம தேவையான மசாலா வந்து நல்லா சேர்த்துக்கணும்ப்பா.
நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம கறி போடு,
நல்லா வதங்க வதங்கன்னு வதங்கணும். வதங்கின பிறகு நம்ம அலசி வச்சுக்கிற சிக்கனை எடுத்து நம்ம இதில் போட்டுக்கணும்ப்பா.
கறியை சேர்த்து நல்லா இப்போ நம்ம வதக்கிறோம்ப்பா.
சிக்கனை நல்லா போட்டு நல்லா ஒரு வதக்கு கலர் கலர்னு கலரிட்டு அதுக்கு தேவையான தனி மிளகாத்தூள், பிரியாணி மசாலா, தயிர் எல்லாமே வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம்ப்பா. நல்லா சேர்த்துட்டோன்னே நல்லா வந்து வதக்கணும்ப்பா. நல்லா வதக்கியாச்சு.
நல்லா வந்து மசாலாலாம் இறங்கி நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கியாச்சுப்பா.
கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சிடணும். ஏன்னா கறி நல்லா வந்து அந்த மசாலா வந்து இறங்கணும்ல, அதனால வந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடணும்.
இப்போது இது நல்லா சூப்பராக வந்து கிரேவி மாதிரி வந்துச்சு. இப்போ நம்ம அளந்து வச்சுக்கிற தண்ணி எடுத்து நம்ம ஊற்றிக்க போகிறோம்.
அந்த மூடி வச்சிட்டதுக்கு அப்புறம் வந்து நம்ம நம்ம அரிசி நம்ம வந்து அரிசி ஊற வச்சுக்கிறோம் பார்த்தியா,
சரிங்களா? அளந்து வச்சுக்கிற தண்ணி சேர்த்தாச்சு.
நல்லா வந்து நம்ம அளந்து வச்சுக்கிற தண்ணி எடுத்து நம்ம நல்லா ஊற்றிக்கிறோம்ப்பா.
இப்போ நல்லா வந்து கொதிச்ச பிறகு தான் அரிசி போடணும்.
நல்லா ஊற்றியாச்சு.
நல்லா கொதிக்கிட்டு கொஞ்சம் அதான் காரமாக இல்லைன்னா என்னன்னு தெரியுமே.
அது நல்லா வந்து கொதிக்கட்டும். நல்லா இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா வந்து த தண்ணி வந்து சலசலன்னு கொதிச்ச பிறகு நம்ம அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டு ஒரு கிளறு கிளறு நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா மூடி வச்சிடணும்ப்பா.
இப்போதான் போட்டேன்.
மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதி ஒரு நல்லா ஒரு கொதி வந்த பிறகு சிம் பண்ணிடணும்ப்பா. சிம் பண்ணி உடனே ஒரு டபராவில் போட்டு டம் போட்டு வச்சு நம்ம ஒரு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வறுத்தாச்சு. வாழை இலை கட் பண்ணியாச்சு. வாழை இலை கட் பண்ணி தயிர் பச்சடி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி வச்சு சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்கு. என் பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் பிரியாணி செஞ்சீங்கன்னா மறக்காமல் ஒரு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
வீட்டில் பிரியாணி, வெங்காய பச்சடி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்க சாப்பிட்லாம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மட்டும் தான் பிரியாணி சாப்பிடுவீங்களா? நானும் பிரியாணி சாப்பிட்டேன். எங்கள் வீட்டு லூசி வந்து என் பக்கத்தில் உட்காந்துச்சு.
கூட எங்கள் வீட்டு லூசியும் சேர்த்து சாப்பிடுது பாருங்க.
என் பொண்ணு வந்து பிரியாணி சாப்பிட்டு என்ன நான் எங்கள் வீட்டில் ஒரு ஆளாக தான் எங்கள் வீட்டு லூசின்னு சொல்ல, அப்புறம் அதுவும் எங்கள் பொண்ணும் சேர்த்து பிரியாணி சாப்பிட்டாங்க. டாடா, பாய் பாய். சூப்பராக. அப்புறம் எடுத்து எப்படி என் பொண்ணு சாப்பிட்றா பாருங்க, சூப்பராக இருக்குன்றா.